கட்டுக்கடங்கா மனப்பரியை கட்டும் இடத்தே கட்டுவித்து என் மட்டு கடங்கா ஆங்கார மதமா அடங்க அடக்குவித்தே எட்டுக்கு இசைந்த இரண்டும் எனக்கு இசைவித்து எல்லா இன்னமுதும் அட்டு கொடுத்தே அறுத்துகின்றாய் அடியேன் உந்தன் அடைக்கலமே. கட்டுக்கடங்கா மனப்பரியை கட்டும் இடத்தே கட்டுவித்து என் மட்டு கடங்கா ஆங்கார மதமா அடங்க அடக்குவித்தே எட்டுக்கு இசைந்த இரண்டும் எனக்கு இசைவித்து எல்லா இன்னமுதும் அட்டு கொடுத்தே அறுத்துகின்றாய் அடியேன் உந்தன் அடைக்கலமே.